Hello friends, welcome to V J Info channel. S B I account holders வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டு கால் மூலிமா உங்களோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கலான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் மூலமாக பார்க்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா யோனோ எஸ்பிஐ ஆப் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டு கால் பேங்கிங்ன்ற மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேலன்ஸையும் மினி ஸ்டேட்மெண்ட்டையும் செக் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா nine double two three seven double six double six six இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர்ட் அக்கௌண்ட் ஃபோன் நம்பர்லேருந்து கால் பண்ணிங்கன்னா உங்களோட பேலன்ஸ் வந்து காமிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் டிரான்சாக்ஷனோட மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா nine double two three eight double six double six six என்ற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லாஸ்ட் ஃபைவ் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.